ஸ்மோக் பண்ணுறதை விடணும், ட்ரிங்க்ஸ் பண்ணுறதை விடணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அதை விடணும்னு நினைக்கணும். நம்ம நம்மளுடைய உடம்பை வந்து நம்ம தான் பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கணும். அது வந்து யார் மூலியமாக வந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். அது வந்து நம்ம அப்பா மூலியமாக வந்திருக்கலாம், அல்லது வீட்டில் யாராவது தாத்தா யாராவது ஒருத்தவங்க அதை வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம், மேபி அந்த மாதிரி வந்திருக்கலாம். அதையும் தாண்டி நமக்கு ஹீரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம ஃபாலோ பண்ணுற ஹீரோஸ் அந்த மாதிரிலாம் இருந்திருப்பாங்க, படத்தில் அந்த மாதிரி பார்த்துருப்போம். ஸ்டைல் அப்படின்னு சொல்லி ஸ்டைலாகவும் அல்லது பொழுதுபோக்காகவும் ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு அது நம்மளை விடாத லெவலுக்கு போயிருக்கும். அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு சேலஞ்சை கொடுக்கும் ஹெல்த் வைஸாக. அப்போ இதெல்லாம் நம்ம விட்டுட்டு வெளியே வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு காரணத்தை தேடி அந்த ஸ்மோக் பண்ணுறதை நிப்பாட்டணும். ஒரு டென்ஷன் ஆயிடுச்சா ஸ்மோக் பண்ணுறது, ஏதாவது டிப்ரெஷன் ஆயிடுச்சா ட்ரிங்க்ஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அந்த காரணத்தை தேடாமல் இருக்கணும். வேலைனா சேலஞ்ச் இருக்க தான் செய்யும். அந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ணி அதை சரி பண்ணுறது தான் நம்மளுடைய டேலண்ட் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்போ வேலையில் சேலஞ்ச் வந்துருச்சா ப்ரீத் பண்ணலாம், வாட்டர் தண்ணி குடிக்கலாம். ட்ரிங்க்ஸ் பண்ணணும்னு என்ன வரும்போது சுற்றி இருக்கிற சூழலை மாற்றுங்க. சூழலை மாற்றுறது அப்படின்னா அந்த நண்பர்கள் வட்டம் அதை ஃபுல்லாமே அவாய்ட் பண்ணிடுறது, அந்த நண்பர்களே வேண்டாம் அப்படின்னு ஒதுக்குறது தான் முதல் ஸ்டெப்பாக இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன். அப்படி நம்ம முயற்சி எடுத்துட்டு அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போகும்போது நிறையா சேலஞ்ச் வரும். இது நம்மளால் நம்மளை வந்து அதை விடாது. அப்போ நம்ம வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் சேஞ்ச் பண்ணணும். அந்த ஸ்மோக் பண்ணணும்னு என்ன வரும்போது சரி, ட்ரிங்க்ஸ் பண்ணணும்னு என்ன வரும்போது சரி, நம்ம அதை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா மெடிடேட் பண்ண வேண்டியிருக்கும், புக் ரீட் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம அந்த மாதிரி எண்ணம்லாம் வருது அப்படின்னும் போது இப்போ நைட் அந்த மாதிரி சூழலை வந்து மாற்றுறது, ஃப்ரெண்ட் சர்க்கிளை மாற்றுறது, எங்கேயாவது நம்ம போய் ஒர்க் அவுட் பண்ணுறது, அது வாக்கிங்காக இருக்கலாம், ஜிம்மாக இருக்கலாம், அல்லது வந்து எங்கேயாவது போய் விளையாடுறது கூட இருக்கலாம். நமக்கு விளையாடுறது பிடிக்கும் அப்படின்னா இன்றைக்கி நிறையா விளையாட்டு, கிரிக்கெட்டில் இருந்து ஃபுட்பால் வந்து எது எது வேணாலும் அந்த சூழலை மாற்றி அந்த மாதிரியான சர்க்கிளோட சேர்ந்து விளையாடும் போது, அந்த மாதிரியான சர்க்கிளோட அந்த மாதிரியான நண்பர்களோட இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து வெளியே வர முடியும். யாரெல்லாம் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டாங்களோ, யாரெல்லாம் வந்து அந்த மாதிரியான ஸ்மோக் பண்ணுற நபர்களாக இல்லையோ, அவங்களோட பழக்கம் அவங்களோட நம்ம வந்து சேர்ந்து பழகும்போது அந்த சூழல் வராது. அந்த சூழல் வரல அப்படின்னும் போது அதுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர முடியும் அப்படின்றது இது என்னுடைய கருத்து தான். நீங்கள் எது வேணாலும் நினைக்கலாம். அது அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுறேமா, நான் 2 நாள் ட்ரை பண்ணுறேன், 3 நாள் ட்ரை பண்ணுறேன். முதல் முடிவு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான சூழலையும் அதுக்குண்டான ஸ்டெப்பையும் எடுக்க வேண்டிய நபர் நம்ம தான் அப்படின்றத ஆணித்தனமாக மனசில் வச்சுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய பார்வை. அந்த நண்பர்கள் வட்டம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்புறம் ஸ்மோக் பண்ணாமல் இருந்தால் எனக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்ற எண்ணம்லாம் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் உடம்ப சரியாக வச்சுக்க போகிறேன் அப்படின்ற ஒரு முடிவு, மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்க வேண்டிய ஒரு விஷயம். எஸ், இது என் உடம்பு கெடுக்கும், அதனால் நான் இதை வந்து யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நல்லா ப்ரீத். அந்த நேரத்தில் அந்த எண்ணம் வரும்போது எல்லாமே நல்லா மூச்சை இழுத்து அந்த மூச்சை கவனிச்சிங்கன்னா ஒரு 2 நிமிஷம், அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிங்கன்னா மேபி அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. என்னுடைய நண்பர்கள் நிறையா அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணும்போது அந்த எண்ணம் வரும்போது அந்த மாதிரியான நண்பர்கள் வட்டத்துலேருந்து வெளியே வர்றது, அவங்களோட நம்ம வந்து பழகாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு பார்க்குறேன். social drinking அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி நிறையா கல்ச்சர் போயிட்டு இருக்கு. social drinking சும்மா ஒரு ஃபன்னுக்காக நான் ஆரம்பிப்பாங்க, அதுவே அடிக்டாக மாறும். அதுவே வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து செயல்பட விடாமல் மாற்றும். அப்படி செயல்படலை அப்படின்னா ஃபெயிலியர் மாறும். ஃபெயிலியர் வந்துருச்சு அப்படின்னா குடும்ப சூழ்நிலை மாறும். சூழ்நிலை மாறுது அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு சேலஞ்சில் போய் நிற்கும். ஒரு சின்ன பழக்கம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும் அப்படின்றது தான் நான் பார்க்குறேன். இப்போ இந்த ஒரு சின்ன பழக்கத்தை நம்ம வந்து சாதாரணமாக நினச்சிட்டு கண்டினியூ பண்ணாமல் இருக்கிறது, அல்லது அதை அந்த மாதிரியான அந்த வேலை போகாமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு நான் பார்க்குறேன். வாழ்க்கையில ஜெயிக்கணும், ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னா முதல் இந்த விஷயத்தை வந்து சரி பண்ணணும். எதுலையாவது நம்ம அடிக்டில் இருக்கோமா, நம்ம உடம்புக்கு கெடுக்கிற விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோமா அப்படின்றத பார்த்து அதை சரி பண்ணிக்கிறது தான் அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான வழி அப்படின்றது என்னுடைய பார்வை.